நடிகர் அரவிந்த் சுவாமி பல்லாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் எளிமையும் பண்பும் நிறைந்தவர். அனைவருக்குமே மரியாதை தரக்கூடியவர். தளபதி படத்தில் கலெக்டர் ரோலில் நடிக்க மிகப்பெரிய ஆடிஷனை நடத்தினார் மணிரத்னம். பார்ப்பதற்கு கலெக்டர் தோரணையில் ராயல் லுக்கிடன் இருக்க வேண்டும் என்பதால் அந்த கேரக்டருக்கு நடிகரை தேர்ந்தெடுக்க நிறையவே சிரமப்பட்டார். நூற்றுக்கணக்கான நபர்கள் இந்த கேரக்டரில் நடிக்க குவிந்தனர். ஆனால் ஒரு நாள் டிவி பார்த்தபோது அதில் காஃபி விளம்பரத்தில் நடித்தவரை பார்த்துவிட்டு மிகவும் இம்ப்ரெஸ் ஆகிவிட்டார். அவர் யார் என்பதை விசாரித்து நேரில் பேச வர சொல்லியுள்ளார் மணிரத்னம். மணிரத்னம் என்ற பெரிய டைரக்டருடன் நடிக்கப் போகிறோமே என்ற பயமே இல்லாமல் அரவிந்த் சாமியும் கேஷுவலாக வந்தாராம். பிரபல டிவி சீரியல் நடிகர் டெல்லிகுமாரின் சொந்த மகன்தான் அரவிந்த் சாமி. டெல்லிகுமாரின் சகோதரிக்கு குழந்தை இல்லாததால் அரவிந்த் சாமியை குழந்தையிலேயே தத்தெடுத்து தந்துவிட்டாராம் டெல்லிகுமார். சகோதரியின் கணவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அந்த காலத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர். அவரது வாரிசாகவே அந்த பங்களாவில்தான் அரவிந்த் சாமி வளர்ந்தார். மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் அரவிந்த் சாமி வளர்ந்தபோதும் அவரது வளர்ப்பு தந்தை அவருக்கு வாழ்க்கையின் மதிப்பை கற்றுக் கொடுத்தார். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழணும், பணத்தின் அருமை தெரியணும் என்று சொல்லித் தந்து வளர்த்தாராம். எனவே ஸ்கூலுக்கு செல்ல பஸ் பாஸ் எடுத்து பஸ்ஸில் செல்லவும் பிறகு சைக்கிள் பயன்படுத்தவும் அரவிந்த் சாமியை பழக்கப்படுத்தியுள்ளார். அரவிந்த் சாமிக்கு தினமும் பாக்கெட் மணியாக பத்து ரூபாய் மட்டுமே கொடுத்தாராம். ஆனால் அந்த பணம் அரவிந்த் சாமிக்கு போதவில்லை. சுயமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உந்துதல் இதன் மூலம்தான் அரவிந்த் சாமிக்கு அன்று ஏற்பட்டதாம். இதற்கு பிறகே அரவிந்த் சாமி மாடலிங்கில் நுழைந்துள்ளார். வளர்ப்பு தந்தை தன் மகனை பக்குவப்படுத்தி வளர்த்ததுதான் இதற்கெல்லாம் காரணம். நடிகர் அரவிந்த் சாமியை அரவிந்த் சாமி மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் என்று பெண்கள் கொண்டாடிய காலம் அது. பல்லாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் எளிமையும் பண்பும் நிறைந்தவர் அரவிந்த் சாமி. அனைவருக்குமே மரியாதை தரக்கூடியவர்.